Diwakar ரத்தத்துல ஏற்றத்தாழ்வு ஊறி போயிருக்கு, அந்த வார்த்தையை சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லி பிரவீன்ராஜ் அவரு என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிக்பாஸ் நிகழ்ச்சி கடும் விமர்சனங்களுக்கு மத்தியில ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. எப்பவும் சண்டை சச்சரவு பிரச்சனை தான், தினம் தினம் போர்க்களமா இருக்கு. பிக்பாஸ் வீட்டுல திவாகர் கானா வினோத் கூட்டணி முன்னாடி இருந்த மாதிரி ரசிக்கும்படி வந்து இப்ப இல்லைன்னே சொல்லலாம். ரொம்ப கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா போட்டியாளர்கள் ஒவ்வொருத்தரும் சண்டை போடுறது, திவாகர் அவர் பண்ற விஷயங்கள் போட்டியாளர்களுக்கு கோவத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்துதுங்க. எப்ப பேசினாலும் தகுதி தராதரம் அப்படின்னு வார்த்தைகளை கொட்டுவாரு. இந்த வார்த்தைகளை அவர் பேசுறது போட்டியாளர்களுக்கு பிடிக்கவே இல்லை, ரொம்ப கோவத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்தி இருக்கு. இந்த வார்த்தைகளை வினோத் கிட்ட திவாகர் பல முறை பயன்படுத்தி இருக்காரு. ஒரு வீடியோல நீ என் காலுக்கு போட செருப்புக்கு கூட சமம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி திட்டத்தெல்லாம் எல்லாருக்கும் கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. என்ன மருத்துவரா இருந்துட்டு இப்படியெல்லாம் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, மருத்துவரா படிச்சிருக்கேன்னு சொல்றாரு, ஆனாலும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசலாமா அப்படிங்கறத எல்லாருக்கும் கோவம். Vijay Sethupathi அவரும் அடுத்தவங்க தகுதி தராதரம் பத்தி பேசி நீங்க யாரு அப்படின்னு கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாரு. திவாகர் தான் செய்யறது வந்து எல்லாமே சரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வினோத்தை வந்து விளையாட்டுக்காக கூறுற விஷயங்கள் கூட விளையாட்டா எடுத்துக்கொள்ளாம பிரச்சனையா திவாகர் வந்து மாத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நெட்டிசன்கள் பலரும் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பார்வதி அவங்க கூட சேர்ந்து திவாகர் அவரு கானா வினோத் அவரை கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. திவாகர் அவரை தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்க, இல்லைன்னா ரெட் கார்டு கொடுங்க அப்படின்னு நெட்டிசன்கள் பல பேரும் கடந்த 2 வாரங்களா சமூக வலைதளங்கள்ல கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிக்பாஸ் வீட்டுல இருந்து கடந்த வாரம் வெளியேறிய பிரவீன்ராஜ் அவரும் திவாகர் அவரை பத்தி பல தகவலை வெளிப்படையா பேசியிருக்காரு. நேர்காணல்ல அவர் பேசும்போது திவாகர் தங்கிட்ட பழகுபவர்களை 100% ஏற்றத்தாழ்வு பாக்குறாரு, அவருக்கு அதை தவிர வேற எதுவுமே தெரியாது, அவர் ரத்தத்துல ரீல்ஸ் தாண்டி ஒரு விஷயம் கலந்திருக்கு அப்படின்னா அது ஏற்றத்தாழ்வு தான், நானும் அதை அனுபவிச்சிருக்கேன். பிக்பாஸ் வீட்டுல இருக்கும்போது நானும் கானா வினோத்து ஒரு பாடலை பாடிக்கிட்டு இருந்தோம். அந்த பாடல ரெண்டாவது வரி வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி அதை திரும்பவும் பாட சொன்னாரு. அதை கேட்டது எங்களுக்கு ரொம்ப சாக்காயிடுச்சு. சொல்ல போனா நிறைய பேர் எவிக்ட் ஆகி கிட்டத்தட்ட இந்த வாரத்துல 7 வாரங்களா ஒவ்வொருத்தரும் எவிக்ட் ஆகி வராங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு திவாகர் எனக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கு, ரசிகர்கள் இருக்கு, ஓட் பண்ணி உள்ள இருக்க வைக்கிறாங்க, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம பண்றது எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் இருக்கு. ஆனா அடுத்தடுத்த வாரங்கள்ல இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் வீட்டுக்குள்ளேயே தான் கண்டிப்பா நிச்சயமா கடைசி வரைக்கும் இருப்பாரு அப்படிங்கிறது உறுதி இல்ல. சீக்கிரமா வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. கண்டிப்பா இன்னும் ஒரு சில வாரங்கள்ல இவரு எவிக்ட் ஆகி வெளியே வந்துருவாரு, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. திவாகர் அவருக்கு குறைவான வாக்குகள் வரும்போது அவர் வெளியே வரும்போது கண்டிப்பா அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஏற்றத்தாழ்வு, இந்த மாதிரி தகுதி தராதரம் அவர் பேசுற விஷயங்கள் என்ன காரணம் அப்படிங்கறத கேட்கறதுக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.